Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் தமிழன்பன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
பெரியார் அன்பன் தமிழன்பனாக மாறி நாம் தமிழர்ல பயணம் பண்ணி அப்புறம் வெளியே வந்திருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் வெளியே வந்து பேசுனதுக்கு பிறகு ஒரு மாவட்ட செயலாளர் நீங்க தான் ஃபர்ஸ்ட் பேசுனீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாங்க தோழர். ஆமாங்க.
ஆமா, நீங்க பேசுனதுக்கு பிறகுதான் அதுக்கு பிறகு இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க. ஒவ்வொரு மாவட்டங்களா மொத்த மொத்தமா நீங்களா தனிநபரா வந்தீங்க. அவங்க கும்பலா மண்டலம்ங்கிறாங்க, மாவட்டம்ன்றாங்க, மொத்த மொத்தமா வராங்க, வந்து பேசுறாங்க, நிறைய விமர்சனங்கள் சொல்றாங்க. நீங்க வரும்போது கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற நிலைமையில வந்தீங்க. பைத்தியக்காரனுங்களா இருக்கிறானுங்களா, யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றானுங்களேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு மொத்த கட்சியுமே எதிராக மாறி போயிருக்குதோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இந்த
2021 அந்த தேர்தலுக்கு முன்னாடி நம்ம வெளியே வந்து நம்ம என்ன பேசணுமோ அந்த 2021 ஒரு அச்சு பிசுறாம அதே வேதனையில நான் எப்படி பேசணுமோ அதே இதுலதான் ஸ்டேட்மெண்ட் தான் எல்லா தோழர்களுமே சொல்றாங்க. அனைத்துமே உண்மைதான். ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம்ன்றவங்க வந்து ஒரு மாநில இளைஞரணி பொறுப்புல இருந்தவங்க. ஒரு மேடையில பேசி மக்களிடையே அறிமுகமான ஒரு பிரபலங்கள்ன்றதால அவங்கள தெரியுது, அவங்க வெளியே வந்தாங்க, அது மீடியாவும் ஃபோக்கஸ் பண்ணுது.
ரொம்ப பிரபலங்கள் பிரபலங்கள்
இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் வந்து சாதாரண மாவட்ட ஒரு 3 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட பொறுப்பு எடுத்து மாவட்ட செயலாளர் பணியாற்றிருந்ததால நம்மளுடைய வேதனையும் அழுகுரலும் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்ப நான் நிறைய பேர் வரும்போது இவன் சொன்னது உண்மை போல இருக்குன்றது இப்ப எனக்கு கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
பரவாயில்ல, உணர்ந்துகிட்டாங்க.
பரவாயில்ல, இப்போ தோழர்கள் வராங்களே வெளியே. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் வந்து இந்த மனக்குரலை சொல்லியிருந்தா கூட மக்களுக்கு வந்து ஒரு இதுவா இருந்திருக்கும். அவர் என்ன சொல்றாரு, அலுவலகம் பிரச்சனை எல்லாம் இப்போ வந்தது, அதெல்லாம் பார்த்து எனக்கு ஒரே சிரிப்பு தான். ஏன்னா இப்போ இப்ப வந்து 2024, இந்த 2024 இப்பதான் வந்து அலுவலகமே வாங்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, பாக்கியராஜன் பேர்ல இருக்குதுன்னு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா 2012 பனகல் பார்க் பூங்கா இருக்கு இல்லைங்களா, பனகல் பார்க்கு, அந்த பனகல் பூங்கா எதிர்க்க ஒரு சத்திரம் இருக்கு. அந்த சத்திரத்துல வந்து வெரி ஸ்பெசிஃபிக்கா எதுக்காக ஒரு எல்லா மாவட்ட செயலாளரும் கூட்டு ஒரு கலந்துரையாடல் மாதிரி வச்சு எதுக்காக வைக்கிறாங்கன்னா, அலுவலகம் பிரச்சனையில இருக்கு, அலுவலகம் வாங்கணும்ட்டு 2012 இந்த பிரச்சனை வந்தது.
12 வருஷத்துக்கு முன்னாடியே
ஆமா, 2012. இப்ப அவருக்கு எதுவும் ஆதாரம் இல்லைன்னு சொல்லலாம். பட் ஆதாரம்ன்றது வந்து உங்ககிட்ட இல்லை என்கிட்ட இல்லை. ஆனா போலீஸ் IAS வந்து அங்க ரெக்கார்ட் பண்ணியிருப்பான். அந்த ரெக்கார்டு வந்து IASல இருக்கும், ஆவணமா பதிவு.
நீங்க கலந்துருக்கிறீங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா, நான் கலந்து நான் 1 லட்ச ரூபாய் அப்பவே கொடுத்தேன்.
1 லட்ச ரூபா.
ஆமா,
சரி, எப்ப இருந்துதான் இதுக்கு வசூல் பண்றாங்க? வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்றாங்க அலுவலகம்.
இந்த சாட்டை துரைமுருகன்றவனுடைய இதுவே பாத்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் தான் இருக்கும். இவன் எத்தனை கூட்டம் போட்டிருக்கான், எத்தனை பொதுக்கூட்டம் போட்டிருக்கான், தெருமுனை கூட்டம் போட்டிருக்கான், எத்தனை ஆர்ப்பாட்டம் ஸ்பான்சர் பண்ணியிருக்கான், இவன் தலைமையில பண்ணியிருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். நாங்களாம் இது வரைக்கும் ஒரு 100-200 ஆர்ப்பாட்டம் கூட்டம் நான் போட்டிருக்கேன்.
3 பொதுக்கூட்டம் சீமானை வச்சு போட்டிருக்கேன், 3 4 போட்டிருக்கேன். ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நான் என்னோட பணம் தான் எல்லாமே. சென்னைன்ட்டு பார்த்தீங்கன்னாவே அங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கிற எல்லா ஸ்பாட்டுமே என்னோட மாவட்டத்தில் தான் இருக்கும். வாரத்துக்கு எப்படி இருந்தாலும் மினிமம் 2லேருந்து 3 ஆர்ப்பாட்டம் போராட்டம் இருக்கும். ஏன்னா சென்னைன்ட்டு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம், சேப்பாக்கம் அந்த விருந்தினர் மாளிகை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் அலுவலகம் இருக்கு இல்லைங்களா, இது 3மே என்னோட மாவட்டம் தான். அதுக்கப்புறம் சென்னையில் எங்கே இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சைதாப்பேட்டையில் ஒன்று இருக்கு, அந்த அரசு அலுவலகம் முன்னாடி. அது ஒன்றே ஒன்று தான் தென் சென்னை, மீதி எல்லாமே மத்திய சென்னை என்னோட மாவட்டத்தில் தான் வரும். இதுக்கு வந்து நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாவே மினிமம் 30,000 ரூபாய் செலவாகும். இப்போ ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு 2 லட்ச ரூபாய் செலவு பண்றாங்க. இந்த காலத்துல தான் வந்து தலைமை செலவு பண்ணுது 2 லட்ச ரூபாய். நாங்கள் 30,000 ரூபாய் பண்ணியிருந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அவங்க பண்ற செலவு வந்து 2 லட்ச ரூபாய். அப்ப இவ்வளவு காலமாக ஒரு மாவட்டத்துல நடக்கிற போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஒரு சீமான் பங்கு பெற பொதுக்கூட்டம் எதுவாக இருந்தாலும் அந்த மாவட்ட தலைமை தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. மாவட்ட செயலாளரோ இல்லை அங்க இருக்கிற தொகுதி செயலாளர்களோ அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான் இருக்கும். தலைமையில இருந்து எங்களுக்கு ஒரு பைசா தர மாட்டாங்க. அப்புறம் இந்த திரள் நிதியெல்லாம் எதுக்கு வசூலிக்கிறீங்க?
இல்ல, அதான் எனக்கு புரியல. ஒவ்வொரு போராட்டத்தையும் அவங்கவுங்க மாவட்டத்தில் உள்ளவங்க பார்த்துப்பாங்க, பொதுக்கூட்டம் செலவுகளும் எல்லாமே பார்த்துப்பாங்கன்னா திரள் நிதி எதுக்கு?
இல்ல அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப திரள் நிதி திரட்டுறது வந்து உன்னுடைய சுய செலவுக்காகவா?
இல்ல, இப்ப நீங்க திரள் நிதியை பொறுத்த வரைக்கும் அது என்னன்னு தெரியல. வெளிநாட்டுல இருந்து வருதுன்றாங்க, உள்நாட்டுல வசூல் பண்றான்றாங்க, கட்சிக்காரங்கெல்லாம் கொடுத்தோம்,
தமிழர்கள் எங்கெங்க வாழ்றாங்களோ அந்தந்த நாட்டுல இருந்த
எல்லாரும் கொடுத்தோன்றாங்க. ஆனா அலுவலகத்தை வந்து பாக்கியராஜன் பேர்ல வாங்கி வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா இப்ப அதுக்காக 2012ல இருந்து வசூல் பண்ணிட்டு இருக்கிற அலுவலகத்துக்கு தனியா
நான் 2009 இறுதியில இருந்து இருக்கேன் சார் கட்சியில. கட்சியில சேர்ந்த உடனே அடுத்த மாதமே வந்து நான் வாடகை தரேன், 3000 ரூபாய் வாடகை தரேன் அலுவலகத்துக்கு.
அலுவலகத்துக்கு லீஸுக்கு தானே எடுத்ததா சொன்னாங்க.
லீஸ் எல்லாம் இல்ல. அவர் என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லின்னு இருக்காரு. அவர் அதுதான் நான் சொல்றேன், அவர் எந்த நேரத்துல என்ன பங்களிப்பு மேடையில பேசுறாரு அது நல்லதுதான். ஏதோ மேடையில பேசி அவர் பேச்சு மூலமா மக்களையும் ஆதரவாளரையும் திரட்டுறாரு. அதை தாண்டி நீ ஒரு ரூபாய் உன்னோட காசு நீ வந்து இந்த கட்சிக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணிருப்பியானா சத்தியமா இருக்காது.
ஒவ்வொரு மாவட்டமும் மாசம்
ஒவ்வொரு மாவட்டம்னா இந்த சென்னை அலுவலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 3 தொகுதியில இருக்க மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே இப்போ வந்து சென்னை பார்த்தீங்கன்னா 16 சட்டமன்ற தொகுதி, அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாவட்ட செயலாளர் வருவாங்க. அது மாதிரி காஞ்சிபுரத்துக்கு 3 மாவட்ட செயலாளரோ 4 மாவட்ட செயலாளர் வருவாங்க. அதே மாதிரி திருவள்ளூருக்கு 4 மாவட்ட செயலாளர் வருவாங்க. இந்த 12 பேர் 14 பேர் தான் மாதம் 3000 ரூபாய் 3000 ரூபாய் கட்டி அதற்கான வாடகை அங்க ஒரு 4 பேர் வேலை செய்றாங்க அலுவலகத்துல.
அலுவலகத்தில் 4 பேர் தான் வேலை செய்யறாங்களா?
அலுவலகத்துல வீட்டுல தான் 15 பேர் வேலை செய்றாங்க, அலுவலகத்துல 4 பேர் தான் வேலை செய்றாங்க.
சரி.
அந்த அலுவலகத்துல வேலை செய்யற 4 பேருக்கான ஊதியத்திற்காக 3000 ரூபாய் மாதம் மாதம் நாங்க வந்து 5ஆம் தேதிக்குள்ளேயே கொடுத்துருவோம். எங்களுக்கு 1ஆம் தேதியில இருந்தே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடும், தலைமை அலுவலகத்துக்கு வாடகை தரணும் அப்படின்ட்டு. இவன் எதை வச்சு லீஸ் சொல்றான்னு தெரியல. இப்போ 2012 இந்த ஆலோசனை கூட்டத்துல நான் மேடையிலேயே 1 லட்ச ரூபாய் நான் கொடுத்தேன். என்ன மாதிரி நிறைய சகோதரர்கள் கொடுத்துட்டு, ஆமா, கையில இருக்க காசு கொடுத்துட்டு மீதி தொகை வந்து கொடுக்குறேன்னா.
அங்கேயே
இதே மாதிரி seeman திருமணத்துக்கும் வந்து நான் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்.
திருமணத்துக்கு நீங்க மட்டும் தானே எல்லாரும்?
பொண்ணு, ஆனா அந்த பொண்ணு இல்லை, அது வந்து வேற 2-3 பொண்ணு இருந்தது.
அது வேறயா?
ஏதோ கால் இழந்த ஒரு பெண்ணு சொன்னாங்க. அப்புறம் இலங்கை பொண்ணு தான் சொல்லியிருந்தாங்க.
அப்ப முதல்ல ஈழத்தமிழர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் தான் இவரு காதலிக்க ஆரம்பிச்சு நாங்க கொடுத்த காசு வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு.
கல்யாணத்துக்கு போகுது.
ஆமா,
நீங்க மட்டும் தான் கல்யாணத்துக்கு செலவு பண்ணீங்களா இல்லை எல்லாருமே?
இல்ல இல்லைங்க, அந்த மாவட்ட செயலாளர்லாம் திருமணம் இந்த கட்டிடத்துக்கான இது வந்து தமிழ்நாடு ஓவரால் தமிழ்நாடு எல்லாருமே தந்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மாவட்ட செயலாளரும் தந்தாங்க. தொகுதிக்கு இவ்வளவு காசுன்ட்டு, ஒரு மாவட்டத்திற்கு 1 லட்சம் அப்படின்ட்டு. அந்த தொகை அப்பவே பாத்தீங்கன்னாவே 70 லட்சம் 80 லட்சம் தான் இருந்தது. இன்னைக்கு வந்து 2 கோடி 3 கோடி 4 கோடின்றாங்க. அது என்ன கணக்குன்னே தெரியல. இப்போ ஒரு
இல்லைங்க, இப்ப நீங்க சொல்ற கணக்கு பார்த்தா அப்பவே அந்த பில்டிங்குரிய காசு வந்துருச்சு. அப்புறம் ஏன் லீஸுல இருந்தாங்க? அப்புறம் ஏன் வந்து ஏலம் போச்சு? ஏலம் போனதை பாக்கியராஜன் எடுத்தாரு. அந்த காசுல இங்க
பாக்யராஜன்றவரே வந்து இந்த கட்சி ஆரம்பிக்கிற இதுலலாம் இல்லை சார், ஒரு 2 வருடம் கழித்து தான் வர்றாரு. அவர் யாருன்னா அந்த தடா சந்திரசேகர் அவருடைய அக்கா மகன் அவரு. அவர் வந்து ஒரு வெளிநாட்டுல வேலை செஞ்சுருக்காரு. இருக்காரு.
நல்ல வருவாய் சம்பாதிச்சவர்
ஆமா ஆமா, நல்லா சம்பாரிச்சிருந்த ஆள் தான். அதுக்கப்புறம் இப்போ நல்லா சம்பாதிக்கிறாரு நாம் தமிழர்ல. சீமானுடைய அண்டம் சராசரம் எல்லாமே அவராக தான் இருக்காரு போல இருக்கு. இப்போ அவர் வந்து அந்த அது ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் அவரோட தலையீடே இருக்கு. அப்ப கூட என்ன பண்றாரு, அவர் வெளிநாடுகள்ல இருந்து பணத்தை வந்து வசூல் செய்து தராரு. அதுதான் அவருடைய வேலையா இருந்தது. அவர் வெளிநாட்டுல வேலை செஞ்சாருன்றதால அந்த நண்பர்கள் மூலமா பணத்தை எப்படி அனுப்பணும், அதை வங்கி மூலமா வராம எப்படி வரணுன்றதுக்கோசரம் அப்படி பண்ணியிருந்தாங்க. உண்டியல் அந்த அவாலா மாதிரி வருது இல்லைங்களா, அதுக்கு ஒருத்தர் இவரோட தோழர்.
ஆக்சுவலா இதெல்லாம் மணி லாண்டரிங் இல்லையா?
ஆமா ஆமா, கணக்கில் வராத பணம் தானே இது, அக்கௌண்டபிலிட்டிலே வராத.
மணி லாண்டரிங் கேஸ் வர.
இவரோட பேங்க் அக்கௌண்ட் நாம் தமிழர் கட்சின்ற ஒரு இந்தியன் பேங்க்லயோ இதுல ஒன்று அக்கௌண்ட் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்ல போயிருந்தா எந்த நாட்டுல இருந்து காசு வருது அந்த மாதிரி ஒரு வரவு செலவுலாம் வந்துடும். அப்போ இந்த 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 மேட்டர்லயே வந்து அந்த தடா சந்திரசேகர்னு சொன்ன இல்லைங்களா, அவர் வந்து ஒரு சர்ச்சைக்கே உள்ளானாரு. ஒரு 2018 வாக்குல போரூர்ல ஒரு கூட்டம் வைக்கிறாங்க. இதே மாதிரி அவர் அறிமுக கூட்டம். அப்போ வந்து வெளிநாட்டு வாழ் தமிழர்களை வந்து இவர் திட்டுறாரு தடா சந்திரசேகர். அந்த இதெல்லாம் இருக்கும், வீடியோ பதிவுலாம் இருக்கும். அப்ப என்ன இவர் சந்திரசேகரன் என்ன சொல்றாரு, நீங்க என்னடா அங்க இருந்து எங்களை கேள்வி கேட்கறது, நாங்க இங்க கஷ்டப்படுறது எங்களுக்கு தான் தெரியும். ஆனா பணம் வராத மாதிரி அவர் பேசுறாரு. நீங்க எங்களை வந்து கணக்கு கேட்கறீங்க, எங்களை வந்து கேள்வி கேட்கறீங்க, நீங்க என்ன பண்ணிட்டீங்க இந்த கட்சிக்காக, நீங்க என்ன காசு அனுப்புனீங்கன்ற மாதிரி கேட்டாரு. அது பெரிய சர்ச்சையாயிடுச்சு. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு.
ஆனா அந்த வெளிநாட்டுல பணம் வசூல் பண்றது இருக்கு இல்லையா, அது வந்து இப்ப கல்யாண சுந்தரம் தானே செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. அவர் தான் போயிட்டு இருந்தாரு. இப்ப ஏன்னா இப்ப சீமானுக்கு வந்து பாஸ்போர்ட்டை முடக்கிட்டாங்க, கல்யாண சுந்தரம் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா சார், இப்போ சீமானுடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டதுக்கு அப்புறம் வெளிநாடு செல்றதுக்கு வந்து அவருக்கு வந்து பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருந்தபோது கல்யாண சுந்தரம் வந்து சீமானுக்கு பதில் போறாரு. அப்ப சீமான் பதில் போறா இவர் வந்து இவரோட வேலை வெட்டிலாம் விட்டு அங்க போகும்போது, ஆமா, ஒரு பேராசிரியர், நல்ல வருமானம் வரக்கூடிய நபர் தான்.
அவர் பேராசிரியர் இல்லையா?
ஆனா வேலையை விட்டுட்டு கட்சி தமிழ் தேசியன்றதுக்கோசரம் அவர் அந்த இதெல்லாம் விட்டுட்டு அங்க போறாரு. அப்போ ஒரு சாதாரணமா ஒரு மனிதர் வந்து அங்க வரும்போது இவர் வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு வராருன்ற அங்க இருக்க தமிழர்களுக்கு தான் தெரியும். அப்ப தெரிஞ்சு என்ன பண்றாங்க, இவருக்கு வந்து ஏதோ உதவி பண்றாங்க, செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு தராங்க.
செலவுக்கு வச்சுக்கங்க, அது கட்சிக்கு வச்சுங்க, இதை செலவுக்கு வச்சுக்கங்க,
கட்சிக்கு வந்து தனியா கொடுத்துட்டு இருப்பாங்க. இது நீங்க உங்க செலவுக்கு வச்சுக்கோங்கன்னா செலவுலாம் ரொம்பலாம் இல்ல, அது அவரோட மாத செலவுக்கு ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்கன்ட்டு ஏதோ ஒரு அமைப்பு அது ரெடி பண்ணி தருது.
தப்பு இல்லை, அது இருக்கதான் செய்யும்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த மாதிரி மாதம் மாதம் நிறைய தொகை அனுப்புறோம், அதற்கான எதுவுமே எங்களுக்கு வரமாட்டேதுன்னு இவர் ஒரு சாஃப்ட்வேர் ஏதோ ஒன்று ரெடி பண்ணி தராருன்னு நினைக்கிறேன்.
எல்லாத்தையும் கணக்குல கொண்டு வர்றது,
ஆமா, அக்கௌண்டபிலிட்டியா வர்றதுக்காக, எந்த நாட்டுல இருந்து எவ்வளவு காசு வருதுன்றது தெரியறதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி ஏதோ ஒன்று ரெடி பண்ணி தராரு. அதுலதான் இவருக்கும் சீமானுக்குமான சிக்கல் வந்தது. இவன் வந்து நம்மளை மாட்டி விட்டுருவான் போல இருக்கு, இதெல்லாம் எந்த கணக்குல காட்டுறது அப்படின்ட்டு ஒரு இது வருது. இப்ப எனக்கான இதுவே பாருங்களேன். இப்போ நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளரா இருக்கும்போது அந்த அட்மினோட பாஸ்வேர்டு என்கிட்ட தான் இருந்தது. நான் ஒரு 2 பேருக்கு தரலாம். அட்மின்னா எப்படின்னா, இங்க யார் வந்து உறுப்பினரா சேர்றாங்களோ அவங்களோட விலாசத்தெல்லாம் நான் சரி பார்த்துட்டு அவங்கள வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, எஸ் அப்செட் பண்ணுவேன். அப்செட் பண்ணாதான் அவர் உறுப்பினரா வர முடியும். அவருக்கு அந்த நம்பர் போகும், அந்த போட்டோலாம் போகும், அடையாள அட்டையே அப்பதான் போகும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து தம்பிங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
ஆன்லைன்ல பதிவு பண்றது
அப்போ வந்து எனக்கு SMS வரும். அப்ப நான் பார்த்துட்டு என்னோட சிஸ்டத்துல உட்காந்து நான் யாருன்னு பார்த்துட்டு பண்ணேன்னா அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அதுல ஒரு ஆப்ஷன் இருக்கும், இவர் நிதி தரவரா நிதி தராதவரான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மாதிரி நான் பார்க்கும்போது என்னுடைய தொகுதியில, என்னோட தொகுதினா சேப்பாக்கம் ஒரு தொகுதி, துறைமுகம் ஒரு தொகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விளக்கு ஒரு தொகுதி. இந்த தொகுதியில எப்படி பார்த்தாலும் 10ல இருந்து 20 பேர் அந்த துளி திட்டத்துல இருக்காங்க. ஏன்னா அது ஆப்ஷன்ல இருக்கும், அது நான் பார்க்கலாம். இவர் வந்து நிதி தரக்கூடிய நபர் அப்படின்ட்டு இருக்கும். அவர் எவ்வளவு தொகை தராருன்றோம் அதுல இருக்கும். அவர் ரிசிப்டும் அனுப்பிச்சிடுவாங்க, தொகை போட்டோன்னா அவருக்கு ரிசிப்ட் அனுப்பிச்சிடுவாங்க. இது வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பூரா. இந்த வெளிநாட்டுல இருந்து வர்றதுதான் நான் அக்கௌண்டபிலிட்டி. வெளிநாட்டுல இருந்து ஏதோ மோடி ஏதோ தடை பண்ணிட்டாரு, ஏதோ தெரியாம பணம் வரக்கூடாதுன்றதுக்கோசரம் ஏதோ பண்ணிட்டாருன்றதுக்காக இதெல்லாம் தடை ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. பட் ஆனா இதெல்லாம் வந்து அக்கௌண்டபிலிட்டி தான். இதெல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷனு. இதெல்லாம் வந்து அப்போ நான் சாதாரணமாவே ஒரு தொகுதிக்கு 10 பேர் இருந்தாலே ஒரு 30 பேர் வருது என்னோட மாவட்டத்துக்கு. அப்போ 30 × 1000 30,000 ரூபாய். அப்ப என்ன மாதிரி எத்தனை மாவட்ட செயலர் இருப்பாங்க? ஒரு தொகுதிக்கு 10 10 பேருன்ட்டே வச்சுக்கோங்க. அப்ப 240 தொகுதி, 240 × 10 × 1000 போடுங்க, எவ்வளவு வருது பாருங்க.
நிறைய வருது. 24 லட்ச ரூபா வரும் போல இருக்கு. எனக்கு என்ன கேள்வின்னா, அப்படி யாரும் சேர மாட்டேன்றாங்க. பொதுக்குழுல வந்து சாட்டை துரைமுருகன் பேசுறாரு, இந்த மாதிரி ஒரு நபர் 1000 ரூபா அந்த மாதிரி 1000 பேர் சேர்ந்தோன்னா ஒரு பெரிய தொகை வரும், அதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது யாருமே சேர மாட்டேன்றீங்க, சேருங்கன்னு இப்போ துளி அப்படின்னு சொல்லி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க மறுபடியும்.
துளி வருஷம் டெல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ 2026க்கான தேர்தலுக்கான வசூல் வந்து இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இது எல்லாமே மக்களை ஏமாத்துதாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சரி, இந்த நீங்க இப்ப சொல்றீங்களா சார், இந்த raavanan kudil விட்டுருங்க, தேன் கூடுன்ற ஒரு அலுவலகம் அது தெரியுமா உங்களுக்கு?
மக்கள் இல்ல, மக்கள் ஏமாறுறாங்க ஒரு பக்கம். தெரியாது தெரியாது. எங்க இருக்குது அது?
தேவி குப்பம்ன்ற ஒரு பகுதியில இருக்கு. இவரோட வேற சமாச்சாரம் எல்லாம் அங்க அவர் சந்திக்கணும்.
வேற சமாச்சாரம் என்னது அது?
திரைத்துறை வேற எதனா பஞ்சாயத்து இருந்துச்சுன்னா தேவி குப்பத்துல வந்து ஒரு தேன் கூடுன்ற ஒரு அலுவலகம் இருக்குது. அதுக்கு எவ்வளவு வாடகை இருந்தா 40,000 ரூபா என்னவோ அங்க சந்திக்கணும். இங்க ஒரு 40,000 ரூபாய், அங்க ஒரு 40,000 ரூபாய். இந்த அலுவலகம் எதுக்கு வச்சிருந்தாருன்னா ஐடி விங்க்கு மாதிரி. இப்போ ஒரு நாம் தமிழரை பத்தி யாருன்னா விமர்சனம் பண்றாங்க வச்சுக்கோ, அதை எடிட் பண்றது ஏதோ ஒரு Facebookல ஒரு ஆப் இருக்கு, ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது நிறைய பேர் பண்ணும் போது பண்ண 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 அந்த பதிவு வந்து வெளியே போயிடும். இது இவனுங்க இதுக்காக ஆள். இப்போ நீங்களும் நானும் பேட்டி தரோம்ல, இப்போ நீங்க என்ன பேட்டி எடுக்கிறீங்க, நான் உங்ககிட்ட பேட்டி தரேன். நான் இந்த கீழே பதிவு போடுறாங்களே இவங்கெல்லாம் நான் படிச்சு பார்க்கறது எனக்கு ஒரு வேலையா இருக்கு. அந்த பேட்டி என்னோட பேட்டி இல்லாம நீங்க இதை யாரு நாம் தமிழர்ல இருந்து எதிராக நீங்க இது வேறன்னா ஒருத்தரை கூப்பிட்டு நீங்க பேட்டி எடுக்கும்போது அந்த கீழே வரவன் ஃபுல்லா இவனுக்கு தான்.
இந்த விஷயம் சொல்லியிருக்கீங்க, அலுவலக விஷயம் சொல்லிருக்கீங்க, அந்த மாதிரி திரள்நிதி விஷயங்கள் சொல்றீங்க. வேட்பாளர்களை போடுவதில் கூட வந்து நிறைய மோசடி இருக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் சொல்றாங்க. ஆளுங்கட்சிகள்கிட்டையும் எதிர்கட்சிகள்கிட்டையும் திமுக ஒரு டீல் வச்சுக்கிறாங்கிற மாதிரி சொல்றாங்களே. இப்போ உங்க தொகுதிகள் அந்த மாதிரி நடந்துச்சா?
ஆதாரம் இருக்கு, என்னோட மொபைல்ல இருக்கு, உங்களுக்கு அனுப்புறேன் நான். இப்போ திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில வந்து உதயநிதி வந்து வேட்பாளரா நிற்கும் போது சேப்பாக்கத்துக்கு அவர் தேர்வு ஆகிறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் தலைமை என்ன சொல்லுதுன்னா, உதயநிதியை எதிர்த்து இடும்பவனம் கார்த்தி நிப்பாரு, எந்த இளைஞனுக்கு வாக்குறுதி பார்க்கலாம், இவரும் இளைஞரணியில இருக்காரு, இவரும் இளைஞரணியில இருக்காரு. இந்த ஆமா, நான் வந்து இடும்பாவனம் கார்த்தியை வந்து நிக்க வைப்போம்னா எங்களுக்கு ஒரு இது வந்து நல்ல பரிச்சயமான முகம், ஓரளவுக்கு மக்கள் கிட்ட நம்ம இது பண்ணலான்ட்டு.
சவால் விட்டாரு, சேலஞ்சு கொடுப்பாரு,
இதுதான் வந்து சேப்பாக்கத்துல இது பண்ண உடனே நான் என்ன நினைச்சேன்னா, அப்ப நம்ம தானே மாவட்டத்தில் அப்ப இடும்பாவனம் கார்த்தியை தான் போடுவாங்க அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் இறங்கி நல்லா வேலை செய்யலாம் அப்படின்றதுக்கோசம் நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது திடீர்னு பார்த்தா சம்பந்தமே இல்லை. அந்த பையன் ஒரு 4 மாசம் முன்னாடி தான் சேர்றான் கட்சியிலேயே. எப்போ தேர்தலுக்கு முன்னாடி 2021க்கு ஒரு 4 மாசம் தேர்தலுக்கு முன்னாடி தான் அந்த பையன் கட்சியில சேர்றான். ஜெயசிம்ம ராஜா அவர் பேரு. அவங்க அப்பா வந்து ஏடிஎம்கேல வந்து எம்பியா இருந்தாரு. அந்த தம்பியை கூட்டிட்டு வந்து அவனை தான் வேட்பாளர்ன்ட்டு அறிவிச்சாங்க.
திடீர்னு மாற்றம்.
ஆமா, அப்ப நான் அதற்காக சண்டை போட்டு தான் நான் வெளியே வந்தேன். தம்பி யாருன்னே தெரியாது, இப்பதான் வந்துக்கிறான். இவனை எப்படி நீங்க போட்டீங்கன்னா, இவனை வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து பேர்லாம் சேர்ப்பாங்க, யார் யாரு தற்காலிக இது ஒரு டம்மி வேட்பாளர்ன்ட்டு போடுறாங்க இல்லைங்களா, அதுல இந்த பையன் இருக்கான்.
அந்த பையன் கூட நான் சண்டை போடும்போது அவன் சொல்றான், என்ன 6 மாசம் முன்னாடியே போட்டாங்க, நான் கட்சியில சேர்ந்தவொடனே நான் தான் வேட்பாளர், என்ன கட்சியில சேர்ந்த நான் அவர் சேரும் போதே வேட்பாளர் தான் உள்ள வர்றாரு. அப்ப இடும்பாவனம் கார்த்தி என்னான்னு கேட்கும்போது, இல்ல இடும்பாவனம் கார்த்தி வந்து பிரச்சாரத்துக்கு ஆள் குறையுது, அவன் எங்கேயும் நிக்கல, எந்த தொகுதியும் நிக்கல. பேசப்படக்கூடிய மக்களுக்கு தெளிவா அடையாளம் படக்கூடிய நபர்கள்ல kaliammalஐ தவிர வேற யாருமே வேட்பாளர் இல்லை. நீங்க நல்லா பாருங்க, ராஜீவ்காந்தி கூட நிக்கல. ராஜீவ்காந்தி இருக்கும்போது கல்யாணம் சுந்தரம் கூட சில தேர்தலில் தான் நின்றுக்கிறார், நாடாளுமன்ற தேர்தலையோ இதுல வந்து தான் நின்றுருக்காரு. ஏன்னா இவங்க பிரச்சாரத்துக்கு பயன்படணும், தமிழ்நாடு முழுக்க சுத்துவாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இவங்கெல்லாம் நின்னா எக்ஸ்ட்ரா ஓட்டு வாங்கிடுவாங்க, எங்க நம்ம வாங்கின காசு பாதிக்கப்பட போகுதுன்றதுதான் காரணம்.
சொல்றீங்க இல்லையா, இப்ப அவரை வந்து போட்டாரு அப்படின்னு சொன்னீங்க, அவங்க பிரச்சாரத்துக்கே போகலையா?
இல்ல பிரச்சாரம் போடுறதுன்னா எப்படின்னா சும்மா அப்படி போயிட்டு ஒரு ரவுண்ட் வச்சுட்டு வந்துருவாரு. மக்களை பார்த்து மக்கள் கூடக்கூடிய இடத்துல நின்று பிரச்சாரம் இந்த துண்டு பிரச்சாரம் தருது அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த வாகனத்துல உட்காந்து அப்படி அப்படி சுத்திட்டு ஒரு 2 தடவை சுத்திட்டு வந்துருவாரு. இவர் வேட்பாளர் மாதிரிலாம் இருக்காது. சீமானே ஒரே ஒரு தடவை வந்து தான் பிரச்சாரமே பண்ணாரு.
ஒரு தடவை தானா?
ஆமா, மிக முக்கியமான தொகுதி, அங்க நீங்க என்ன பண்ணிருக்கணும். அப்ப நான் இந்த பையனை பத்தி ஆராய்ஞ்சு சண்டை போடும்போது தான் நம்மளை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. என்னோட தொகுதியை ரெண்டாக்கி சம்பந்தமே இல்லாத மயிலாப்பூர் தொகுதி கூட சேப்பாக்கம் தொகுதியை சேர்த்து என்னோட மாவட்ட செயலாளர் பொறுப்பை ஏற்றுட்டு என்னை வேலை செய்யாத மாதிரி பண்ணி நானா வெறுத்து வெளியே போகணுன்ற அளவுக்கு என்னை வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி தொலைக்காட்சியில வந்து பேட்டிலாம் கொடுக்கும்போது என்னோட ஆதங்கத்தை சொன்னேன். அப்போ இந்த பையனை வந்து நான் எப்படியாவது காலி பண்ணணுன்ட்டு நான் இது பண்ணும்போது அவனோட பத்திரத்தெல்லாம் எடுத்து நான் பார்த்தேன். அப்ப பாத்தீங்கன்னா 10 பேர் வந்து அவரை முன்மொழியணும். அந்த 10 பேர் முன்மொழியதுல பார்த்தா அதுல 2 பேர் உசேன்ட்டு ஒரு எம்எல்ஏ இருந்தாரு, லாய்ட்ஸ் காலனி இவன் வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்காங்க. அந்த உசேனோட மகனும் மருமகளும் வந்து 2 பேரு, அவங்க ரத்தமே திமுக தான்.
அவங்க எந்த கட்சி?
அவங்க எப்படி இவனை வந்து முன்மொழிவாங்க?
ஓ, திமுக எம்எல்ஏ ஃபேமிலி முன்மொழிந்து ஒரு நிக்கிறார் தேர்தல்ல.
ஆமா, அது என்னன்னா சப்போஸ் எதுனா ஆச்சுன்னா இவனை வந்து டிஃபால்ட் பண்றதுக்காக. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த 10 பேர்ல யாருன்னா ஒருத்தர் விட்ரால் ஆனா கூட இவன் வேட்பாளரை நிக்க முடியாது. இது தெரிஞ்சு நீ எப்படி பண்ணுவ? இந்த பையன் அதுக்கப்புறம் பார்த்தா தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் கூட வரல, லண்டன் போய் செட்டில் ஆயிட்டான்.
செட்டில் ஆயிட்டாரா?
ஆமா, இப்ப அந்த பையன் லண்டன்ல தான் வேலை செஞ்சுன்னு இருக்கான். கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் திமுக சேர்ந்த யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. இவனுக்கு கட்சிக்கு தனியா கொடுத்துக்கிறாங்க. இப்ப திமுக ஏதாவது
கட்சிக்கு நான் யாருக்கிட்ட போய் சேரும்?
சீமானுக்கு தான், சீமானுக்கும் போயிருக்கு. மூணு பாட்டை வாங்கி இந்த பையன் ஒருத்தன் வேட்பாளர் தனியாக ஒருத்தர்கிட்ட காசு வாங்கிட்டான். இரண்டாம் கட்ட தலைவர்லாம் இருக்கிறான், அவன் ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டாங்க. சீமானுக்கு வந்து முக்கியமான யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டாங்க. இது உதயநிதிலாம் தரல, உதயநிதி வெற்றி பெற வேண்டும்ன்று யாரோ ஒருத்தவங்க செலவு பண்றாங்க. இப்ப நம்ம ரொம்ப சண்டை கொடுத்து ரொம்ப சண்டை போட்டு குறைச்சல் பண்ணும் போது ஒரு மறுநாள் என்ன பண்றாங்க, மன்சூர் அலிகானை வந்து அறிவிக்கிறாங்க. மன்சூர் அலிகானை வந்துட்டு அந்த சேப்பாக்கம் தொகுதியில இருக்க தம்பிங்க கூடலாம் சேர்ந்து ஒரு சுத்து இது பண்ணுவோன்ட்டு அவரும் வந்து ஏரியாலாம் சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எவ்வளவு பெரிய தொகுதி, எங்கெங்க என்ன இருக்கு, எத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணலாம், வாங்க ஒரு நாள் ரஃபா சுத்தலான்ட்டு அவர் ரெடி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தா மன்சூர் அலிகான் வந்து கட்சியை விட்டே போயிட்டாரு.
என்ன நடந்துச்சு?
அதான் ஒரு சண்டை போட்டிருப்பாரு, நீ என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க என்ன அப்படின்ட்டு.
அவர் ஒரு தொகுதி முடிவு பண்ணியாச்சு. அவர் அந்த சைடு வட சென்னை சைடு எங்கேயோ நிக்கிறாரு, ராயபுரத்துல நிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ராயபுரத்துல இருந்து என்ன இங்க போட்டீங்க, திருப்பி இங்கேருந்து ஏங்க என்ன மாத்துறீங்க? ஏன்னா அவர் ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்தாரு. அவங்க ரெண்டு பசங்களையும் கட்சிக்காகவே தயார் பண்ணாரு. அந்த தம்பி மிஞ்சி போனா அந்த ரெண்டாவது கடைசி பையனுக்கு பாத்தீங்கன்னா 15 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் மேடையெல்லாம் பேசுவான். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கட்சியில ஈடுபாடுடன் இருந்த மன்சூர் அலிகான் மறுநாள் பாத்தீங்கன்னா தன்னை இஸ்லாமியர் சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியர் இயக்கத்தையே தொடங்கிட்டாரு. அப்ப நீங்க இந்த வேலையெல்லாம் எதுக்கு பண்றீங்க? அப்ப இந்த விஷயங்கள்லாம் ஏன் மக்கள் கவனிக்க மாட்டாங்கன்னு நான் கேக்குறேன். இப்ப நாம் தமிழர், நீ ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பு பண்ற, இது பண்ற, அது பண்ற, ஏதோ ஒண்ணு பண்ற, உன்னை மக்கள் வந்து ரொம்ப நம்புறாங்க. இப்ப நம்மளாம் வந்து ஏதோ காசு வாங்கிட்டு சீமானுக்கு எதிராக பேசுற மாதிரி சொல்றாங்க. நீங்க எங்களை வந்து நீங்க வந்து எங்க மேல காட்டுற சந்தேகத்தை ஏன் seeman மேல வைக்க மாட்டீங்க? எதுக்கு மாத்துன அந்த சிந்தனை ஏன் உங்களுக்கு வர மாட்டுது?
இல்ல இப்போ எனக்கு என்ன புரியலன்னா, நாம வந்து இவ்வளோ தவறுகள் செய்துட்டு இவர் மற்றவங்களெல்லாம் எந்த அடிப்படையில பேசுறாரு?
அதுதான் இவனுங்க எல்லாம் கை தட்டுறாங்களே, எது அவன் ஏதோ மயிறு மிசுறு மயிறு பிசுறு மசுறு விசுறுன்றான், அது கை தட்டுற விசில் வச்சுன்னுக்கிறான்ல. அவன் சொல்றான், அவன் பொண்டாட்டி வந்து சொல்லிச்சான், உங்களுக்கு ஊர் உலகத்துல பொண்ணே இல்லையா, உங்க கட்சியில பொம்பளைங்களே, உங்க கட்சியில அழகான பொண்ணுங்களே இல்லையா, இவளை எப்படி நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்றான். அதுக்கு சிரிக்கிறானுங்களா? அவனை எப்படி பாக்குறாங்கன்னே தெரியலையே. இப்ப ரஜினி கமலையாவது நம்ம ஒரு ரட்சகன் மாதிரி சினிமால பாக்குறோமே தவிர நடைமுறையில நம்ப மாட்டோம். ஏ அவர் நிஜம் 100 பேர் அடிப்பாரு, 600 பேர் அடிப்பாரு, நிஜத்துல அடிப்பாருன்னா அடிக்க மாட்டாருன்னு நான் சொல்ற அறிவு இருக்க மக்கள் வந்து ஏன் இவனை வந்து ஆறவே மாட்டாங்கன்ற. இவன் சொல்றது எல்லாமே பொய்ன்னு தெரியுது. ஃபர்ஸ்ட்னா வந்து நம்ம ஒரு புத்தகத்தை தேடி எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய வேலை இருக்கு. இப்ப நான் எதனா ஒண்ணு தப்பா சொல்லிட்டேன் வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த பையன் சொன்னேன்ல, இதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கு, உனக்கு தேவையா தேர்தல் 2021 எலெக்ஷன் அஃபிடேட் போட்டினா எல்லாமே வந்துடும். seeman டுபாகூர் போட்ட அவன் பொண்டாட்டிக்கு 1000 ரூபாய், இவனுக்கு 1000 ரூபாய். இப்ப நான் அவன் சொல்றான், அவங்களுக்கு மாத வாடகை 60 லட்சம் வருது, அவங்க இந்த வச்சு சாப்பிட்றாங்கன்றான். அப்ப அந்த அஃபிடேட் ஏன்டா போடல? இதுல அதுலயே நீங்க டுபாகூரா இருக்கீங்களே சார். அஃபிடேட் பத்திரன்றது எதுக்காக சார் போடுறீங்க? நீ எவ்வளவு நகை வச்சன்ற வரைக்கும் போட்டுக்கிற, உன்கிட்ட எத்தனை காரு இது வரைக்கும் போட்டுக்கிற, அப்போ உங்களுக்கு வருமானம் வந்து போட்டுருக்கணும்ல. சரி, நீ தான் பிச்சைக்கார பையன், உனக்கு வருமானம் இல்லை, 1000 ரூபாய் போட்டுக்கிற. உங்க மனைவி தான் பெரிய கோடீஸ்வரி, அவங்களுக்கு இத்தனை இந்த காம்ப்ளெக்ஸ்ல இருந்து 60 லட்ச ரூபா வருதுன்ட்டு அதுல போட்டுருணும்ல. அந்த மாதிரி தான் சார் மாற்று வேட்பாளர். அதை ஏன் போடல? அந்த மாதிரி மாற்று வேட்பாளர் இதுல அதுலயும் இல்லை. முதல்ல கடலூர்ல நிற்கும் போது மாற்று வேட்பாளர் அதுலயும் இல்லை. இப்ப இதுல வந்து அஃபிடேட்ல வந்து மனைவியின் வருமானம்ட்டு ஒண்ணு வருது, அதுலயும் இல்லை. அதுல எல்லாத்தையும் எடுத்துன்னு வர வேண்டியதுதானே. காளிமுத்து வந்து தன் மகளுக்காக எழுதி வச்ச சொத்து, அதெல்லாம் நீ கணக்குல எத்தனை வந்துட வேண்டியதானே. அதுக்கப்புறம் ஏன் உன்னை வந்து சந்தேகப்பட போறாங்க, இல்ல குறை சொல்ல போறாங்க?
சந்தேகப்பட போறாங்க.
இப்ப வருஷத்துக்கு 25 லட்ச ரூபா அவன் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாரு, உன்னை யார் கேள்வி கேட்க போறான்? 2.5 லட்ச ரூபா வீட்டு வாடகை, அது அந்த சொந்த வீடா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த பாலவாக்கத்துல இருக்குது.
அவர் வீடுக்குன்னு ஒரு வசூல் பண்ணாங்கன்னு சொல்றாங்க, உண்மையா அது?
அதான் பாவம் சுந்தர் சின்ட்டு ஒருத்தர் பேர் சொல்றாரு, என் நண்பர்களிடம் வீடு கேட்பேன் அப்படின்றாரு. சார் இவன் வந்து இல்லை சார், ஒரு வீட்டுக்கு போயிட்டு அந்த வீடை ஆட்டை போறது தான் இவனோட பிளானு. அந்த சாலி கிராமத்துல ஒரு வீடு, ஒரு பாவம் வயசான ஆமா அவன் தம்பி அங்க உக்காந்துன்னு எங்களெல்லாம் வேற கூட்டின்னு போயிடுவானுங்க.
19 வருஷம் வாடகை கொடுக்காம இருந்துட்டாரு.
நான்லாம் 2-3 தடவை போயிருக்கோம். ஒரு 50 பேர் போய் அங்க நின்றுன்னு அவங்கள பயமுறுத்திட்டு வந்துடுவோம். என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
ஹவுஸ் ஓனரை மிரட்டுறதுக்கு
இந்த மாதிரி இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த வீடு விருகம்பாக்கம் அந்த மீனாட்சி டென்டல் காலேஜ் பக்கத்துல லேட்டஸ்டா அந்த வீடு இப்போ காலி பண்ணிட்டு வந்தான்ல, அந்த வீட்டுக்கு வந்து லீஸ்ல இருந்தான். அந்த வீடுக்கு வந்து 40 லட்ச ரூபா இன்டீரியலே செலவு பண்ணாரு. இன்டீரியலுக்கு 40 லட்ச ரூபாய், லீஸ் பார்த்தா 30 லட்ச ரூபா தான். 30 லட்ச ரூபா லீஸுக்கு போயிட்டு 40 லட்ச ரூபா நீ வந்து இன்டீரியல் ஒர்க் பண்ண.
வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க.
இல்ல வீடு காலிலாம் பண்ண சொல்ல, காலி பண்ண மாட்டான்ட்டானே, எவ்வளவு காசு சொல்லு வாங்குறேன்னா இத்தனைக்கும் அவன் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த, உன் சமுதாயத்தை சேர்ந்தவனுங்க நீ ஆட்டையை போடலான்னு பார்த்த. அந்த வீட்டை வந்து ஆட்டையை போட்டு அதுக்கப்புறம் அவன் யார் யாருக்கிட்டயோ போய் இந்த தேர்தல் இதுவால காலி பண்ணி வந்துட்டான். இல்லை அங்க வந்து வந்திருக்க மாட்டாரு, அந்த வீடு ஆட்டையை தான் போட்டிருப்பாரு. இந்த பாலவாக்கம் வீடும் சொந்த வீடு தான் நினைக்கிறேன். வாடகை சும்மா கதையெல்லாம் சொல்றது, தோண்டி பார்த்தா தெரியும் யார் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு என்னன்ட்டு. அலுவலகம் வந்து பாக்கியராஜன் வந்து தன்னுடைய பிளாட் அது இண்டிவிஜுவல் ஹவுஸ் இல்லை, ஒரு லா அசோசியேஷன்ட்டு அவங்க தடா சந்திரசேகர் இருந்தார்ல, அவர் லா அசோசியேஷன்ட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி அதுல ஒரு அப்பார்ட்மெண்ட் மிஞ்சி போனால் 700 square feet 800 square feet தான் இருக்கும். அது டபுள் பெட்ரூம் ஃபிளாட்டு. அதை வச்சு உனக்கு வந்து இந்த வீட்டோட இதுவே எப்படி உனக்கு தருவான்? இவனுக்கு ஏதோ ஏதோ சொல்றாங்க, எது சொன்னாலும் மக்கள் கேட்டுப்பாங்க. இந்தியன் வங்கியில வைக்கிறாராம். உங்க வீடு இருக்கு, உங்க வீடுக்கு நீங்க கட்ட முடியல. நான் உங்க வீடை வாங்கணும்னால நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன், உங்க வீடு உங்க பத்திரத்தை காட்டுங்க, வில்லங்க இருக்கா பார்த்து தான் நான் வாங்குவேன். ஈஸி போட்டு பார்த்தா தெரிய போகுது அது எதுல இருக்குதுன்ட்டு. எதுவுமே தெரியாம நான் எப்படி வாங்குவேன்?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ரொம்ப நெருக்கடியில் இருந்தாரு, ஏலத்துக்கு போக போகுதுன்னு சொன்னாரு, வீட்டை காலி பண்ணுங்க நான் விற்க போறேன்னு சொன்னாரு, நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு
இது 2012 வந்துச்சு சார். இந்த கதையை 2024 எத்தனை வரேன்னு கேட்குறேன்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2019 அந்த மாதிரி பணம் கட்டினோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் லேண்டை வந்து மீட்டுட்டாரு. மீட்ட பிறகு மறுபடியும் என்ன பண்ணாரு, கொரோனா டைம்ல இன்னொரு பேங்க்ல கொண்டு போய் வச்சுட்டாரு. வச்சுட்டு ஆள் வந்து பணத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ அந்த பணத்தை எல்லாம் கெட்டி நாங்க வந்து வாங்கியிருக்கிறோம்னு சொல்றாங்க.
நீங்க சொல்றது எல்லாமே நான் ஏத்துக்கிறேன். இப்போ நான் தான் அந்த ஹவுஸ் ஓனரு, என் பேர்ல தான் இருக்கு வச்சுக்கோங்க, நான் தான் ஹவுஸ் ஓனரு. இப்போ நான் கடன் வாங்கிட்டேன், என்கிட்ட வாங்க வரவன் எப்படி என்ன டீல் பண்ணுவான்? நீங்க எவ்வளோக்கு வச்சிருக்கீங்க, இப்போ எவ்வளோ சொல்றீங்க, அதுல ஒரு தொகையை கொடுத்துட்டு மீதி பேங்க்ல கட்ட வேண்டிய தொகுதிக்கு நான் டிடி எடுத்து நான் போய் கட்டுவேனா இல்லை உங்க கையில தருவேனா? அவ்வளோ பெரிய முட்டாளா நான்?
நானே கூட கட்டினாலும் கூட உங்களுக்கு தான், உங்க பேர்ல தான் வரும். அது
எப்படி சார் வரும்? நான் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தா தானே உங்களுக்கு வரும். பேங்க்காரன் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி தருவான்? பேங்க்காரன் எப்படி சார் ரிஜிஸ்டர் பண்ணி தருவான்?
இப்ப யாருடைய ப்ராப்பர்ட்டி அவங்க தான் அதை இது பண்ண முடியும் இல்லையா?
ஆமா சார், உங்களோட இது வந்து நீங்க தான் எனக்கு வந்து செட்டில்மெண்ட் டீட் எழுதி தரணும். இல்லை செட்டில்மெண்ட் டீட்லாம் பண்ண முடியாது. இதுதான் இந்த விற்பனை பத்திரம் தான் பண்ணி தர முடியும். பேங்க்ல இருந்து மூட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க எனக்கு விற்பனை பத்திரம் எழுதி தரணும்.
யாரோ ஒருத்தர்லாம் போய் பணம் கொடுத்து வாங்க முடியாது.
பேங்க்குக்காரன் பண்ணி தர மாட்டான். பேங்க்காரன் உங்களை விட்ரால் இதுல இருந்து என்னுடைய இதுல
ஆனா ஆளு ஓடி போயிட்டாரு, தலைமறைவாயிட்டாருன்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி இவங்க வாங்கினாங்க, யார்கிட்ட வாங்கினாங்க இதை?
அதெல்லாம் ஏதாவது சும்மா சொல்லுவாங்க சார். அதெல்லாம் போட்டு ஒரு இது போட்டா வச்சாங்களா, இதெல்லாம் பாருங்களேன், நான் இதெல்லாம் தோணுனா தோண்டிடலாம். இப்போ அவன் பொண்டாட்டியை வச்சு ஒரு இது வழக்கு கொடுத்துட்டு இதெல்லாம் சும்மா இவனுக்கு ஏதோ கதை சொன்னா, காக்கா கதை சொன்னா கேட்டுப்பாங்கன்னு நினச்சுன்னு எல்லாரையும் முட்டாள்னு நினச்சுன்னு போல இருக்கு. இது தோணுனா இப்ப தெரிஞ்சிடும், மாட்டிப்பாரு. ஓரளவுக்கு முட்டாளா இருக்கலாம். ஆனா நான் அப்படிதான் இருப்பேன், நீ எப்படி இருந்தாலும் நான் எனக்கு தேவை தமிழ் தேசியம். தலைவன் அயோக்கியனா இருந்தாலும் பரவாயில்ல, கட்சி அயோக்கிய கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேவை தமிழ் தேசியம், எங்களுக்கு தேவை தமிழ் பேசுற ஒரு தமிழ் சுவாசிக்கிற ஒரு தலைவர் தான் வேணும்ன்றதெல்லாம் வந்து அடி முட்டாள்தனம் சார். நீ நல்லவன் எங்க இருந்தாலும் நல்லவனை தேடி போன்னு தான் நான் சொல்றேன்.
ஒரு கட்சியுடைய கொள்கை முக்கியம், அந்த கட்சியுடைய செயல்பாடு எப்படிங்கிறது முக்கியம், தலைமை சரியா இருக்குதா, இதுதான் முக்கியம்.
எதுவுமே இல்லையே. அப்ப உனக்கு அப்புறம் நீ யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற. அப்புறம் எப்படி நீ வந்து சரியான தலைவரா இருப்ப? சரி, இது கட்சி ஆரம்பிச்சு ஆயிடுச்சு சார், இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. மாவட்ட செயலாளரை தாண்டி ஒரு இதுவை காட்டுங்களேன். சரி, இவர் தலைவரே இல்லை, இவர் கட்சிக்கு பயோலா படி இவர் தான் தலைவர். ஆனா வெளியே வந்து இவர் தலைவர் இல்லைன்னு சொல்ற, ஒருங்கிணைப்பாளர் சொல்றாருன்னா ஆஸ் அ பயலா இவர் தான் தலைவர்.
ஒருங்கிணைப்பாளர்
நீ தலைவர், யாரு பொதுச் செயலாளர்? ஒரு தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், 2 துணை செயலாளர், இவ்வளவு பதவி இருக்குது. இவங்களாம் யாரு? ஒரு பொருளாளர் யாரு?
தெரியல, எல்லாமே மர்மமால இருக்குது.
அப்ப நீ யாருமே நம்ப மாட்டேன்னா எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிற?
இன்னைக்கு ஒரு இது ஒருத்தர் பேசினாரு, திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து இவர் தான் பொதுச் செயலாளர்னு சொன்னாங்க அப்படின்றாரு. எங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு.
உங்களுடைய மனைவி யார் ஃபர்ஸ்ட்? ஒண்ணுக்கு மனைவி நாம் தமிழர் கட்சியில ஒரு அடிப்படை உறுப்பினர் வச்சுக்கோங்களேன். ஒரு பொதுக்குழு செயற்குழுல வந்து எவன் வந்து சேர்ந்துன்னா மாவட்ட செயலாளர் இருப்பான், மாநில பொறுப்பாளர்ல இருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த செயற்குழு உறுப்பினர்கள் இருப்பாங்க, பொதுக்குழுனா பொதுக்குழு உறுப்பினர்கள். இதுதான் வந்து நீங்க எந்த கட்சி எடுத்தாலும் இதுதான் வந்து நடைமுறை.
கட்சியில வேலை செய்யக்கூடிய உயர்மட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் வருவாங்க இல்லையா?
இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டத்தெல்லாம் வந்து எல்லாருமே கலந்துக்க முடியாது. உறுப்பினர்ன்ட்டு ஒரு எண்ணிக்கையில வச்சிருப்பாங்க, அவங்க தான் செயற்குழு கூட்டத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் முக்கிய பொறுப்பாளர் மாவட்ட மாநில பொறுப்பாளர் இருக்காங்களா அவங்க கலந்துப்பாங்க. அதே மாதிரி இந்த பொதுக்குழு கூட்டம்னா அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்களா அவங்க கலந்துப்பாங்க.
இதுல யாருமே சம்பந்தம் இல்லாம எல்லாரையும் கூப்பிட்டு தெரு தெரு பொதுமுனை கூட்டம் பொதுக்கூட்டம் மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு, இது வந்து ஆக்சுவலா ஒரு அரசியல் கட்சினா வருடத்துக்கு 2 தடவை நடத்தணும், செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம். அந்த இதுல வந்து இவங்க ஏமாத்துறாங்க, அரசாங்கத்தையும் ஏமாத்துறாங்க, ஆமா,
எலெக்ஷன் கமிஷன் ஏமாத்துறாங்க. சென்னை நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் வந்து எழுப்பியிருக்கிறீங்க. பதில் சொல்றாங்களான்னு பார்ப்போம்.
அதாவது மக்கள் உணர்ந்தால் சரி, அதுதான் நம்மளுடைய எண்ணமா இருக்கு.
உங்களுடைய கருத்துக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மிக நன்றி. நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.